யாழ்ப்பாண மக்கள் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள், பல துன்பங்களை அனுபவித்த மக்கள், வாழ்க்கையை வெறுத்து போயிருந்த மக்கள், எங்களுடைய வாழ்க்கையில பின்தங்கி போயிருந்த மக்கள், கல்விகள்ல இருக்கலாம், சுதந்திரமாக இருக்கலாம், மற்ற இடத்துக்கு போற பயணங்களாக இருக்கலாம், எல்லா விடயங்களையும் முடக்கப்பட்டு கஷ்டப்பட்ட மக்கள் யாழ்ப்பாண மக்கள், வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்கள். அந்த வா யாழ்ப்பாண மக்களுக்கு ஒரு ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருந்திருக்கு. இந்த முறை என்னன்னு சொன்னால் எல்லா மக்களும் சேர்ந்து நாங்கள் அவர்களுக்கு வாக்களித்து ஒரு மனிதனுக்காக வேண்டி செயற்படக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு அரசியல்வாதியை நாங்கள் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு ஒரு உயர்வான ஒரு எண்ணத்தோட, ஒரு மகத்துவமான ஒரு எண்ணத்தோட வாக்களிச்சிருக்கிறாங்க. இந்த பொது தேர்தல் நடந்ததுக்கு பின்னால தமிழ் மக்களிடையே ஒரு சின்ன பிரிவினவாதத்தை நான் கண்டேன். இலங்கை முழுவதும் அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு வாக்களித்த மக்கள், அவர்கள் சார்பாக திசைகாட்டிக்கு வாக்களித்த மக்கள் அவர்களுடைய வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். ஆனால் மட்டுநகர் என்கின்ற மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள தமிழர்கள் மட்டும் தேசப்பற்றுடையவர்கள், அவர்கள் மட்டும்தான் தமிழருக்குரிய பண்பாடுடையவர்கள் அப்படின்ற மாதிரி பல போஸ்டுகள் சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு கொண்டு வந்திருக்குது. இந்த இடத்துல யாழ்ப்பாண தமிழர்கள் தாழ்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு எண்ணத்தை மக்களிடத்துல கொண்டு போறதுக்கான ஒரு வழி மாதிரி இந்த விஷயம் தொடங்கிச்சுது. ஆகவே சமத்துவத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி, சமத்துவத்தை உண்டாக்குவதற்காக வேண்டி இந்த கருத்தை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். தயவு செய்து இதை கொஞ்ச நிமி கொஞ்ச நேரம் கேட்டுக்கொள்ளுங்க. யாழ்ப்பாண மக்கள் அதிகமாக யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், மக்கள் மட்டக்களப்பு மக்கள் மாவட்டத்திலும் உள்ள மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள் தான். ஆனால் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள், அதிகமான கஷ்டங்களுக்குள்ளானவர்கள் மட் யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழ் மக்கள். எனவே யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த அந்த தமிழ் மக்கள் சிங்கள அரசியல்வாதல் எங்களுக்கு அரசியல்வாதிகள் எங்களுக்கு வேண்டாம், சிங்கள அரசியல் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தோடு இருந்தாங்க. என்ன காரணம்னு சொன்னா, அரசியல்வாதிகள் எல்லாம் தமிழ் அரசியல்வாதிகளாக இருக்கலாம், சிங்கள அரசியல்வாதிகளாக இருக்கலாம், அவர்கள் ஜாதி மதம் இனத்தை கொண்டு அரசியல் செய்து கொண்டு அவர்களுடைய சுகபோகத்தை இனிமையான முறையில கழித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மக்களை பாராமுகமாக நடத்தினார்கள். மக்களோடு அன்பாக இருப்பது போல் காட்டிக்கொண்டு மக்களுக்கு துரோகம் செய்து அதிகமான அரசியல்வாதிகள் தான் இருந்தார்களோ தவிர அரசியல்வாதிகள் மக்களுக்காக வேண்டி சேவை செய்தார்களான்னு கேட்டா அது கேள்விக்குறியாகத்தான் இருக்குது இதுவரைக்கும். ஆனா இப்ப மட்டக்களப்பு மக்கள் சொல்றாங்க என்னன்னு சொன்னால், நாங்கள் எங்களுடைய தேசத்துக்காக எங்களுடைய தலைவரை நாங்கள் எங்களு எங்களுடைய தமிழ் தலைவர் ஒருவரை நாங்கள் எடுக்கிறதுக்காக வேண்டி நாங்க பாடுபட்டு இருக்கிறோம், நாங்க வெற்றி அடைந்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். சிங்கள அரசியல்வாதமே வேண்டாம் என்றிருந்த யாழ்ப்பாண மக்கள், வடமாகாண மக்கள் இம்முறை சிங்கள அரசியல்வாதிக்கு ஏன் வாக்களித்தார்கள் அப்படின்னு சொன்னால், இந்த இடத்தில் ஜாதி மதம் இனம் மொழியை பார்க்காமல் மனிதம் என்கின்ற உன்னதமான ஒரு எண்ணத்தோடு அவர்கள் செயற்பட்டார்கள். அதாவது சிங்களவர்களாக இருக்கலாம், தமிழர்களாக இருக்கலாம், முஸ்லிம்களாக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், பரங்கியர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்கள் அனைவரும் மனிதர்கள். அவர்கள் எல்லோருக்கும் ஒரே விதமான சட்டம் கிடைக்க வேண்டும், அவர்கள் எல்லோரையும் சமமான முறையில் பார்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு அரசியல்வாதி தேவை அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் இம்முறை திசை காட்டிக்கு அவர்கள் வாக்களித்தார்கள். இப்ப மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் கூட அதிகமான மக்கள் ஜனாதிபதிக்காகத்தான் ஓட் போட்டாங்க. அது உங்களுக்கு தெரியுமா? சரி, உங்களுக்கு அது தெரியலன்னு சொன்னா நான் உங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்துறேன். சாணக்கியன் அவர்கள், முன்னாள் அமைச்சர் சாணக்கியன் அவர்கள் கூறியிருந்தாங்க என்னன்னு சொன்னால், கோட்டாபய ராஜபக்ஷ அறுபத்தொன்பது லட்சம் வாக்குகளை பெற்று ஜனாதிபதியானார். ஆனா அவரால் கூட பாராளுமன்றத்துல நூற்றி முப்பது ஆசனங்களை மட்டுமே பெறக்கூடியதாக இருந்தது. எனவே ஐம்பத்தெட்டு லட்சம் வாக்குகளை பெற்ற எங்களுடைய இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த முறை நூற்றி ஐந்துக்கு மேல வர முடியாது, நூற்றி ஐந்து ஆசனங்களுக்கு மேல அவரால் எடுக்க முடியாது. ஆகவே எங்களுடைய தேவை அவருக்கு தேவைப்படும், இவருக்கு பிரச்சனை ஒன்று ஏற்படும். அந்த சந்தர்ப்பத்துல நாங்கள் அவருக்கு சப்போர்ட் வழங்கணும். ஏன் என்ன காரணம்னு சொன்னா, கள்வர்களை அழிப்பேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதி அவர்கள் கள்வர்களை அழிப்பேன் சொல்லியிருக்கிறார். அதே போன்று அரசியல்வாதிகளுக்கு கொடுக்கக்கூடிய அவர்கள் கொள்ளையடித்த விடயங்களை நான் மீண்டும் பெறுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். கம்பி இல்லாம ரோட்டு போட்டவங்களை நாங்க வந்துட்டு தண்டிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கள்வர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆகவே அவருக்கு ஒரு பெரும்பான்மை தேவையாக இருந்தா மற்ற அரசியல்வாதிகளுக்கிட்ட இந்த மாதிரியான நல்ல கொள்கைகள் கிடையாது. ஆகவே எங்களுக்கிட்ட தான் அந்த கொள்கைகள் இருக்குது. ஆகவே நாங்கள் வென்றால் ஜனாதிபதிக்கு சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்ற வகையில தான் அவர் பிரச்சாரங்களை செய்தார். உங்களுக்கு அப்படி சந்தேகமாக இருந்தா அந்த ரெக்கார்ட்ஸ் என்கிட்ட இருக்குது. நான் உங்களுக்கு வேணும்னு சொன்னா இந்த வீடியோவினுடைய கடைசியில நான் உங்களுக்கு அந்த வீடியோ பிளே பண்றேன். ஆகவே கட்டாயமாக பார்த்துக் கொள்ளுங்கள். சரி, இந்த முறை இலங்கை தேர்தலில் வந்துட்டு ஒரு வரலாற்றிலேயே ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்குது. என்னன்னு சொன்னால், எந்த அரசாங்கத்திலையும் எந்த ஒரு காலத்திலையும் இப்படி ஒரு அரசியல் வந்துட்டு இப்படி ஒரு வாக்கு வாக்கு வீதம் வந்துட்டு கிடைக்கவே இல்லை. ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தாங்க, வளமையா ரெண்டு தரம் மூணு தரம் சொல்றேன்னு நீங்க குறை சொல்ல வேண்டாம், மக்களுடைய வெற்றியை திரும்ப சொன்னாலும் அது அது ஒரு சந்தோஷம் தான். ஜனாதிபதி அவர்கள் ஜனாதிபதி தேர்தலின் போது சொல்லியிருந்தாங்க என்னன்னு சொன்னா, இந்த முறை வெல்லணும் எப்படின்னு சொன்னா உலகத்திலேயே இல்லாத ஒரு வெற்றி ஒன்று வெல்லணும். அதே மாதிரி வென்றாங்க. அதுக்கு பிறகு சொன்னாங்க என்னன்னு சொன்னா, அடுத்த தேர்தலில் நாங்க அநியாயமாக ஓட் போட்டுட்டோம் வேறாக்களுக்கு, எனவே இந்த முறை ஜனாதிபதிக்கு தான் ஓட் போடணும் அப்படின்ற எண்ண எண்ணத்தை மக்கள் ஏற்படுத்துவாங்க. அதுக்கேற்ற மாதிரி எனக்கு வாக்கு தந்தவர்களும் எனக்கு வாக்கு போடாதவர்களும் எல்லோரையும் சமமான முறையில் நான் மதிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதநேயத்தோட அவர் கதைத்த அந்த விடயத்தை மக்கள் ஏற்றுக்கொண்டு இவர் மனிதனாக செயற்படுவார் அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாண மக்கள் மக்களுக்காக வேண்டி அவ அதாவது நாங்க தமிழர்கள் நாங்க மட்டும்தான் வாழ வேண்டும், எங்களுக்காக மட்டும்தான் ஆட்சி இருக்க வேண்டும், நாங்க தனியாக ஆள வேண்டும் நினைக்கல, யாராக இருந்தாலும் சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி உன்னதமான ஒரு எண்ணத்தோட அவர்கள் வாக்களித்தார்கள். விளங்கிட்டா? அந்த வாக்கின் போது இம்முறை ஜனாதிபதி அவர்கள் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பாராளுமன்றத்தில் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு கிடைச்சிருக்குது. இது வரலாற்றிலேயே இல்லாத ஒரு விடயமாக இருக்குது. அதே போன்று இன்னும் ஒரு வெற்றியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தா, எந்த தனி அமைச்சரும் எந்த தனி அமைச்சரும் பெறாத பலவிதமான வாக்குகள் இந்த முறை கிடைச்சிருக்குது. உதாரணமாக நாங்கள் சொல்ல போனா விஜித ஹேரத் அவர்களுடைய வாக்கை நாங்கள் எடுத்து பார்த்தோமாக இருந்தா எழு ஏழு லட்சத்து பதினாறாயிரத்து எழுநூற்று பதினைந்து வாக்குகளை அவர் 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 மாத்திரம் பெற்றிருக்கிறார் கம்பஹா மாவட்டத்தில். கொழும்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டமாக இருந்தால் ஹரணி அமரசூரிய அவர்கள் ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்து இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை, அதிகமான வாக்குகள், இதுவரைக்கும் யாருமே வரலாற்றிலே யாருமே இந்த மாதிரியான வாக்குகளை பெறவில்லை. அப்ப அப்படியாப்பட்ட வாக்குகளை மக்கள் நம்பி கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சுனில் ஹந்தனத்தை எடுத்து பார்த்தோமாக இருந்தால் ரெண்டு லட்சம் வாக்குக்கு மேல மேலதிகமாக தென் மாகாணத்தில் எடுத்திருக்காரு. இப்படி பலவிதமான எல்லா அரசியல்வாதிகளும் வந்துட்டு எல்லா எல்லா வேட்பாளர்களும் மன்னிக்கவும் எல்லா வேட்பாளர்களும் வந்துட்டு அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இலங்கை பாராளுமன்றத்துல சட்டசபையில அதிகமான பெண்கள் இந்த முறை எடுபட்டிருக்கிறாங்க. விளங்கிட்டா? அதிகமான பெண்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. இப்போ இந்த அரசியல் எப்படி போகும் அப்படின்னு சொல்லி மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? எல்லோரும் சமமான முறையில் எடுக்க வேண்டும், சம சமமான முறையில் நடக்க வேண்டும், எல்லோருக்கும் சமமான சட்டம் வர வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் எல்லோரும் வெற்றி பெற செய்தார்கள். ஆகவே மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகமான மக்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டும், அது ஒரு தமிழ் அமைச்சர் மூலமாக சப்போர்ட் பண்ண வேண்டும் என்ற ஒரு உன்னதமான ஒரு எண்ணத்தோடு தான் அவர்களும் வாக்குகளை அளித்தார்கள். எனவே இடையில இருக்கக்கூடிய இந்த இனவாதிகள் இருக்கிறாங்க தானே, அவர்கள் தான் இந்த போஸ்ட்களை போட்டுக் கொண்டிருக்காங்க. மட்டு நகர்ல எங்களுடைய விஷயத்தை சொல்லியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பிரபாகரன் அவர்களுக்கு அவர்களுக்காக பாடப்பட்ட பாடல்களை அந்த அந்த பாடல்களை அந்த இடத்துல ஒளிபரப்ப செய்து அந்த போஸ்ட் அவடத்தை போட்டு யாழ் மக்களை கேவலப்படுத்துற மாதிரி சில விஷயங்களை செய்திருக்கிறாங்க. தயவு செய்து இப்படி செய்யாதீங்க. நாம் அனைவரும் மனிதர்கள் தான். விளங்கிட்டா? மட்டக்களப்பாக இருந்தாலும் சரி, யாழ்ப்பாணமாக இருந்தாலும் சரி, எல்லோருமே உன்னதமானவர்கள் தான். மட்டக்களப்பு மக்கள் அனித அதிகமாக சாணக்கியன் அவர்கள் கூறின ஜனாதிபதிக்கு அதிகமான சீட் கிடைக்காது, எனவே எங்களுடைய சீட்டை நாங்கள் அவருக்கு கொடுக்கணும், எங்களுடைய உதவி அவருக்கு தேவைப்படும், அதனால நீங்க நீங்க வாக்களிங்கன்னு சொல்லி கேட்டு ஜனாதிபதிக்காகத்தான் நீங்க வாக்களிச்சீங்க. விளைஞ்சா? ஜனாதிபதிக்காக தான் மக்கள் வாக்களிச்சாங்க. அங்கேயும் ஜனாதிபதி வெற்றி தான். விளங்கிட்டா? ஜனாதிபதியினுடைய பெயரை வைத்து நாங்க வெற்றி வெற்றி நடந்துச்சு. உண்மையான விஷயம் அதுதான். அப்படி நம்பலன்னு சொன்னா நான் கடைசியில சாணக்கியன் அவர்கள் பேசின ரெக்கார்டு இருக்குது, அந்த ரெக்கார்ட்ல ஒரு பகுதியை நான் போடுறேன், நீங்க கட்டாயமா அதை பார்த்துக்கொள்ளுங்க.
அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்கெடுத்த கோட்டாபய ராஜபக்சவே நூத்தி முப்பது ஆசனம் தான் எடுத்தார். அவர் வெறும் நாற்பத்தி ரெண்டு வீதம் வாக்கெடுத்த அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு ஒரு நூத்தி ஐந்து ஆசனங்களை தாண்டி வரக்கூடாது, வர வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. பாராளுமன்றத்திலே பெரும்பான்மை எடுக்கிறதுக்கு நூத்தி பதிமூணு எடுக்க வேண்டும். என்ன செய்ய போறார்? அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. அவர் வேற சொல்லியிருக்கிறார், கொலை செய்தாக்களை நாங்கள் தண்டி தண்டனை வழங்குவோம், களவெடுத்தாக்களுக்கு நாங்கள் தண்டனை வழங்குவோம், கற்பழித்தாக்களுக்கு தண்டனை வழங்குவோம், கம்பி வைக்காம ரோட் போட்டாக்களுக்கு தண்டனை வழங்குவோம், சட்ட விரோதமாக மண் ஏத்தினாக்களுக்கு தண்டனை வழங்குவோம். அவர் சொல்லியிருக்கார் தானே?
ஆமாம்.
ரைட். அதே நேரத்தில் இன்னொன்னு சொல்லியிருக்கார், கட்சி தாவி வாராக்களுக்கு எதிராக நான் ஒரு சட்டம் கொண்டு வருவேன். அப்ப ஒரு கட்சியில கேட்டு அங்க பாயிருது, அங்க இருந்து இந்த பாயிருது, அது இனி சரி வராது. அப்ப நூத்தி ஐந்து ஆசனங்கள் அவருக்கு வருது. அவர் இங்கு இன்று இலங்கையிலே போட்டி போடுற கட்சிகள் வேட்பாளர் எல்லாரையும் பார்த்தால் இலங்கை தமிழரசு கட்சியை தவிர அவர் சொல்ற அந்த நல்ல வேட்பாளர் உள்ள வேற எந்த கட்சியுமே இலங்கையிலே போட்டி போடவில்லை. செய்யப்படுக்க மாட்டேன்.
இந்த பழைய அரசியல்வாதிகள் ஏன் அரசியலுக்குள்ள வரணும் வரணும் அப்படின்னு சொல்லி துடிக்கிறாங்கன்னு தெரியுமா? பாராளுமன்றத்துக்குரிய சிறப்புரிமை அப்படின்னு ஒன்று இருக்குது, பாராளுமன்றத்துக்கு கிடைக்கக்கூடிய வரப்பிரசாதம் இருக்குது. அந்த வரப்பிரசாதத்தின் காரணமாகத்தான் இவர்கள் எல்லோரும் தடமாறி கொண்டிருக்கிறார்கள். என்ன தெரியுமா சொல்றேன், கேட்டுக்கொள்ளுங்க. அவர்களுக்கு சிறப்பான, அதாவது பாராளுமன்ற வரப்பிரசாத சட்டம் ஒன்று இருக்குது. அந்த சட்டத்தில் எழுதப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, முதலாவது ஒவ்வொரு ஒரு அமைச்சர்களுக்கும் பிரபுக்களுக்கும் துப்பாக்கி பயிற்சி வழங்கப்படும். அப்ப துப்பாக்கி பயிற்சி வழங்கினா நடக்கும், அவர்களுக்கு துப்பாக்கி கிடைக்கும். ஆகவே அவர்களுடைய உயிர்களை காப்பாற்றிக் கொள்றதுக்காக வேண்டி துப்பாக்கி எடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி போலீஸ் பாதுகாப்பு இவர்களுக்கு கிடைக்கும். விளங்கிட்டா? அரசியல்வாதிகளுக்கு கிடைக்கும், போலீஸ் பாதுகாப்பு கிடைக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு நாலு ஃபோக்கஸ் லைட், நல்லா வெளிச்சம் தரக்கூடிய நாலு ஃபோக்கஸ் லைட் என்ன செய்யப்படும், அவர்களுக்கு கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம ஒருத்தருடைய சம்பளம் ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூற்று எண்பத்தி ஐந்து ரூபாய் சம்பளம் அவர்களுக்கு வழங்கப்படும். விளங்கிட்டா? ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐந்து ரூபாய் அவங்களுக்கு சம்பளமாக வழங்கப்படும். அது மட்டும் இல்லாம பாராளுமன்றம் கூடுகின்ற சந்தர்ப்பத்தில், ஒரு கூட்டம் பாராளுமன்ற கூட்டம் வைக்கிற சந்தர்ப்பத்தில் ஒரு நாளைக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் மேலதிகமாக அவர்களுக்கு வழங்கப்படும். ஒரு கூட்டத்துக்கு அவங்க பங்கு பெற்றாங்களா இருந்தா அந்த கூட்டத்துக்கு ஒருத்தருக்கு இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் அவர்களுக்கு வழங்கப்படும். அது மட்டும் இல்லாம அரச வீடுகள் இருக்குதானே, அதாவது குவார்டர்ஸ், அந்த குவார்டர்ஸ்கள் பெரிய பெரிய உத்தியோகபூர்வமான வீடுகள் வந்துட்டு இரண்டாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு வழங்கப்படும். ஒரு மாசத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வாடகைக்கு பெரிய வீடு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஆனா இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு, இந்த அமைச்சர்மார்களுக்கு, இந்த பிரபுக்களுக்கு ரெண்டாயிரம், வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அவர்களுக்கு என்ன செய்யப்படும், இந்த வீடுகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவர்களுடைய காரியாலயங்கள், அவர்களுடைய வேலைகளை செய்யறதுக்காக வேண்டி அவர்களுக்கு ஆபீஸ் இருக்கும். அந்த ஆபீஸை நடத்துறதுக்காக வேண்டி ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் அரசாங்கத்தால் அவர்களுக்கு வழங்கப்படும். அது மட்டும் இல்ல, இவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் பெறுமதியான இன்சூரன்ஸ் அவர்களுக்கு வழங்கப்படும். அது மட்டும் இல்லாம இவர்களுக்கு உயிர் சேதங்கள் ஏற்படுமாக இருந்தால் உயிர் சேதங்கள் ஏற்படுமாக இருந்தால் ஒரு கோடி ரூபாய் காசு அவர்களுக்கு அரசாங்கம் வழங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு விஷயம் சொல்லுது, அவங்க ஓடக்கூடிய வாகனங்கள் எல்லாத்துக்கும், இப்ப நாங்க ஒவ்வொரு நாங்க வச்சிருக்கிற ஒவ்வொரு வாகனங்களுக்கும் என்ன செய்வோம்னு சொன்னா இன்சூரன்ஸ் டேக்ஸ் நாங்க கட்டுவோம். ஒவ்வொரு வருடமும் நாங்க வருடாந்த வரி ஒன்று கட்டுவோம், கட்டி தான் அதை கொண்டு போவோம், அப்படித்தானே? ஆனா இவர்களுக்கு அந்த வரி இல்லை. அந்த வரி இல்லாத அந்த லைசன்ஸ் அவங்களுக்கு கொடுக்கப்படும், அந்த வரி இல்லாத அந்த பத்திரம் அவங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று வருவதற்காக வேண்டி வெளிநாடுகளுக்கு செல்வ சென்று வருவதற்காக வேண்டி இலவசமான டிக்கெட் இவர்களுக்கு வழங்கப்படும். அது மட்டும் இல்லாம வெளிநாட்டில இருந்து ஏதாவது ஒன்று கொண்டு வரதுக்காக வேண்டி வரி எதுவுமே இல்லாம இவர்கள் பொருட்களை கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்ற பலவிதமான சிறப்புகள் இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அந்த சிறப்புகளின் காரணமா என்ன செஞ்சாங்க, தங்கத்தை திருடிட்டு வந்தாங்க, வெளிநாட்டுல தங்கத்தை கடத்தினாங்க சட்டவிரோதமான முறையில, போன்கள், ஹேண்ட் போன்களை கொண்டு வந்தாங்க, இப்படி பலவிதமான விஷயம். ஆனா அவர்கள் என்ன செஞ்சாங்க, இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணப்படல. அது மட்டும் இல்ல, இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. ஒரு ஒரு சாதாரண குடிமகன், நானா இருக்கலாம், நீங்களா இருக்கலாம், இன்னும் யாராக இருக்கலாம், மக்கள் யாராவது ஒருத்தர் அரசாங்கத்தை பத்தியோ இல்ல ஏதாவது ஒரு விஷயத்துல கேள்வி கேட்டால், எதிர் எதிராக கேள்வி கேட்டால், கருத்து சுதந்திர உரிமை இருக்குதான் எல்லாருக்கும். ஆனா அந்த கருத்து சுதந்திர உரிமையின்படி நாம ஏதாவது கேள்வி கேட்டால் அதுக்கு வழக்கு பதிவு செய்வாங்க, போலீசால் அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் அரசியல்வாதிகள் பாராளுமன்றத்துல சட்டசபையில என்ன கேள்வியை கேட்டாலும் அவங்களை அரெஸ்ட் பண்ணக்கூடாதுக்கு, அதற்கு எதிராக வழக்கு பதிவு செய்யவும் கூடாது. இப்படியாப்பட்ட சட்டங்களை தான் அவங்க அமைச்சு வச்சிருந்தாங்க. இந்த தெனாவட்டின் காரணமாகத்தான், இந்த தைரியத்தின் காரணமாகத்தான் இன்னும் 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 இந்த பதவி வெறி பிடிச்சு இன்னும் இதுக்குள்ள வரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட மக்களை இனவாதத்தை கிளப்பி, நீங்க தமிழனுக்காக ஓட்டு போடுங்க, நீங்க முஸ்லீமுக்காக ஓட்டு போடுங்க, நீங்க சிங்களவனுக்காக ஓட்டு போடுங்கன்னு சொல்லி சிங்கள அரசியல்வாதிகளும், தமிழர்களுக்காக ஓட்டு போடுங்க தமிழ் அரசியல்வாதிகளும், முஸ்லிம்களுக்காக ஓட்டு போடுங்க முஸ்லீம் அரசியல்வாதிகளும் அவர்களுடைய சுயலாபத்துக்காக வேண்டி பலவிதமான முறையில மக்களை தாக்கி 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 வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சில கிராமங்கள்ல என்ன செய்தாங்கடா, அந்த அரசியல்வாதிகள் ரெண்டாயிரம் ரூபா, ஐயாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா காசை கொடுத்து மக்களை பழக்கி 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 ஓட் போட வாரத்துக்கும் அவருடைய செலவால வாகனத்தை அனுப்பி அப்படி கேவலமான ஒரு முறையில் இந்த அரசியலை செஞ்சதன் காரணமாக மக்களுக்கு, இன்னும் சில மக்களுக்கு இந்த அரசியல் என்றாலே என்னன்னு தெரியாது, இந்த ஓட்டுன்ற உரிமை என்னென்று தெரியாதுன்ற பல விஷயங்கள் அவங்களுக்குள்ள இருக்குது. நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ நான் சொல்லியிருந்தேன் என்னன்னு சொன்னால், ஓட்டுரிமை தெரியாதவங்க சொல்லுங்க, நான் கட்டாயமா ஓட்டுரிமை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது சம்பந்தமான ஒரு காணொலி நிச்சயமாக நான் உங்களுக்கு கொண்டு வரதற்கு தயாராக இருக்கிறேன். எனவே இந்த மாதிரியான நிலைமையில் இருக்கிற சந்தர்ப்பத்தில் நல்லா யோசிச்சு பாருங்க மக்களே, இப்படியாப்பட்ட ஒரு சலுகைகள் இருக்கும்போது எவன் தான் போவான் இந்த இடத்தை விட்டு? ஒருத்தரும் போக மாட்டான். ஆகவே அந்த காரணத்துக்காகத்தான் என்ன செய்யறாங்க, எல்லோரும் இதுக்குள்ள வராங்க. அவர்களுடைய திருட்டு வேலைகளை செய்து கொள்ளலாம், அவர்கள் கள்ள வேலைகளை செய்வாங்க. செஞ்சிட்டு இருக்கும்போது அது தொடர்பாக ஏதாவது யாராவது கேள்வி எழுப்பினா அவங்களுக்கு அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, அவளை அவங்கள வந்துட்டு கேட்க மாட்டாங்க, அவங்க என்ன செஞ்சாலும் பார்க்க மாட்டாங்க. வெளிநாட்டில இருந்து கொண்டு வரும்போது அவங்களுக்கு தான் நாங்கள் டிக்கெட் எல்லாம் இருக்குது, அவங்களுக்கு தான் நாங்கள் லைசன்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே, வெளிநாட்டில இருந்து வரி இல்லாம இங்க பொருட்களை கொண்டு வரதுக்கு அவங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க, வாகனங்கள் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுத்திருந்தாங்க. அதனால எத்தனை லட்சம் எத்தனை கோடி ரூபாய் வாகனங்கள் இங்க இறக்குமதி செஞ்சிருந்தாங்க சட்டவிரோதமான முறையில தானே. ஆனா ஒரு சாதாரண ஒரு குடிமகனுக்கு எவ்வளவு ஆசைப்படுவான், ஒரு பைக் வாங்கணும், ஒரு ஆட்டோ வாங்கணும், எனக்கு ஒரு சொந்தமா ஒரு கார் வாங்கணும் அப்பா, பல வருடங்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எங்களோட குடும்பத்துக்கு ஒரு கார் இல்லை, எங்களோட குடும்பத்துக்கு ஒரு ஆட்டோ இல்லைன்னு எவ்வளவு ஒரு எதிர்பார்ப்போடு இருந்திருப்பான். ஆனா அப்படியாப்பட்ட எதிர்பார்ப்புகளை உடைச்சி அவங்களுக்கு மட்டும் சுகத்தை அனுபவிக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தான் இதுவரைக்கும் நாங்கள் செலக்ட் பண்ணியிருந்தோம். அந்த முறையை மாத்துறதுக்காகத்தான் இந்த முறை ஜனாதிபதி அவர்கள் தேர்தலில் விஷயங்களை சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரியான வரப்பிரசாதங்கள்லாம் இனிமேல் செய்யக்கூடாது, இந்த மாதிரி வரப்பிரசாதங்கள்லாம் கொடுக்கக்கூடாது, இந்த திட்டத்தை ஜனாதிபதி அவர்கள் நிச்சயமாக மாற்ற வேண்டும் அப்படின்றது என்னுடைய ஒரு கோரிக்கையா இருக்குது மக்கள் சார்பாக. அது மட்டும் இல்லாம யாழ்ப்பாண மக்கள் யாழ்ப்பாண மக்கள் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள், பல துன்பங்களை அனுபவித்த மக்கள், வாழ்க்கையை வெறுத்து போயிருந்த மக்கள், எங்களுடைய வாழ்க்கையில பின்தங்கி போயிருந்த மக்கள், கல்விகள்ல இருக்கலாம், சுதந்திரமாக இருக்கலாம், மற்ற இடத்துக்கு போற பயணங்களாக இருக்கலாம், எல்லா விடயங்களையும் முடக்கப்பட்டு கஷ்டப்பட்ட மக்கள் யாழ்ப்பாண மக்கள், வடமாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்கள். அந்த யாழ்ப்பாண மக்களுக்கு ஒரு ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருந்திருக்கு. இந்த முறை என்னன்னு சொன்னால் எல்லா மக்களும் சேர்ந்து நாங்கள் அவர்களுக்கு வாக்களித்து ஒரு மனிதனுக்காக வேண்டி செயற்படக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு அரசியல்வாதியை நாங்கள் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு ஒரு உயர்வான ஒரு எண்ணத்தோட, ஒரு மகத்துவமான ஒரு எண்ணத்தோட வாக்களிச்சிருக்கிறாங்க. எனவே ஜனாதிபதி அவர்களே, கோட்டாபய ராஜபக்ஷ அவர்களுக்கு பெரும்பான்மையான சிங்கள மக்கள் வந்துட்டு அதிகமான வாக்குகளை அளித்து என்ன செஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா அவர்களை கொண்டு வந்தாங்க. ஆனா அவர் செய்தது பச்சை துரோகம் செய்திருந்தாரு மக்களுக்கு. அது சிங்கள மக்களை மட்டுமல்ல, சிறுபான்மையான தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் எல்லோரையும் அது பாதிக்க பாதிப்படைய செய்தது. ஆனால் இப்பொழுது உங்களை நம்பி ஒரு மனிதன் என்ற வகையில் ஏழை குடும்பத்தில் நீங்கள் பிறந்து வந்திருக்கிறீர்கள், அரசியல் பின்னணி இல்லாத குடும்பத்தில் பிறந்து வந்திருக்கிறீர்கள், இருந்தாலும் எல்லோரையும் சமான முறையில் மதிக்க வேண்டும், மனித நேயத்தோடு செயற்பட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீங்க இருக்கிறீங்க. அந்த எண்ணத்தின் காரணமாக எல்லோரும் உயர்வான எண்ணத்தோடு உங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க, உங்களுக்கு பலத்தை தந்திருக்கிறாங்க. இந்த என்னது இந்த கிரீடம் அணியாத அரசியல்வாதிகள் நாங்கள் கிரீடம் அணிஞ்ச ராஜகுமாரர்கள் தான் அப்படின்னு சொல்லி அடாவடித்தனம் பண்ணி கொண்டிருந்தாங்க, அவர்களுடைய அதிகாரத்தை பண்ணி கொண்டிருந்தாங்க, அவர்கள் திருட வேண்டிய திருட்டுகள் எல்லாம் செய்து கொண்டிருந்தாங்க, யாருமே கேள்வி கேட்க முடியாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. ஆகவே அதையெல்லாம் முடக்கி நீங்கள் கேள்வி கேட்க வேண்டும், அந்த மாதிரியான அரசியல்வாதிகளுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனிமேல் இந்த ஊழல் நிறைந்த அரசாங்கம் இங்கே இருக்கக்கூடாது, ஒரு தூய்மையான அரசாங்கம் இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக வேண்டி அவர்கள் நம்பி வாக்களித்திருக்கிறார்களே. எனவே வடமாகாண கிழக்கு மாகாண மக்களுடைய எதிர்பார்ப்புகளை உடைக்காமல் அவர்களுடைய நம்பிக்கையை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி அவர்கள்ட்ட தாழ்மையாக நான் கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு மக்கள்கிட்ட என்ன சொல்லிக் கொள்றேன்னு சொன்னால், நான் இம்முறை ஜனாதிபதி அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண காரணம் என்னன்னு சொன்னால், அவருடைய எண்ணங்கள், அவருடைய கொள்கைகள், அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே மக்கள் சார்பாக இருந்தது. எனவே மக்கள் சார்பாக இருக்கும் ஒரு மனிதனுக்குத்தான் நான் சப்போர்ட் பண்ணணும் தவிர அதிகாரத்துக்கோ ஆட்சிக்கோ கிடையாது. அதை நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளணும். நிறைய பேர் என்ன சொல்றாங்க, நீ காசு வாங்கிட்டாய், காசு வாங்கிட்டாய் இப்படி கதைக்கிற அப்படின்னு சொன்னாங்க. ஓவரா துள்ளுற, உன்னை நான் கொல்லுவண்டு கூட என்கிட்ட சொன்னாங்க. நான் அதுக்கெல்லாம் பயப்படலை, ஒரு மனிதனாக செயற்பட்டேன். எது எவ்வாறாக இருந்தாலும் இம்முறை உங்களை நம்பி எல்லா மக்களும் வாக்களித்திருக்காங்க, நானும் வாக்களிச்சிருக்கிறேன். எனவே மக்களுடைய எதிர்பார்ப்பை உடைத்து விடாமல் ஒரு நல்ல ஒரு அரசியலை, நல்ல ஒரு அரசாங்கத்தை நிலைநாட்டுங்கள் அப்படின்னு சொல்லி தாழ்மையான முறையில் கேட்டுக்கொள்றேன். மக்களே, நீங்களும் அதை தானே கேட்குறீங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லோருமே வடமாகாணத்தில் உங்களுடைய நண்பர்கள் இருப்பாங்களா இருந்தால் அவர்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. வடமாகாண மக்களே, உங்கள்ட்ட நான் கேட்குற கேள்வி, நீங்க இந்த முறை ஜனாதிபதிக்கு வாக்களித்தது ஜாதி மதம் தாண்டி, இனம் மொழி தாண்டி, மனிதன் என்ற ஒரு எண்ணத்தோட தானே போட்டீங்க. இனிமேல் நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒரு சுகமான ஒரு ஒரு சமமான ஒரு சட்டம், சமமான ஒரு பார்வையில் எல்லோரும் எங்களை பார்ப்பாங்க அப்படின்னு ஒரு எண்ணத்தோட தானே பார்த்தீங்க. நம்ம எல்லோரும் ஒரு நாட்டில் வாழ்றோம், எல்லோரும் ஒரு நாட்டு மக்கள், ஒரே மக்கள் அப்படின்ற ஒரு உன்னதமான ஒரு எண்ணத்தோடு தானே வாக்கு போட்டீங்க. அந்த வாக்குக்கு ஜனாதிபதி அவர்கள் ரிப்ளை பண்ணவே வேண்டும். ஆகவே அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு டேலண்ட் உள்ள இளைஞர்கள் இருக்கிறாங்க, பலர் வேலை இல்லாம இருக்கிறாங்க, அவர்களுக்கு வேலை கிடைக்க வேண்டும். பலர் வீடு இல்லாம கஷ்டப்படுறாங்க, வீடுகளே இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இருக்கிறாங்க, வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கான நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். வீடு தான் கட்டி தரணும்ன்றது இல்லை, பொருளாதாரம் சீராக அமைந்தால் அவர்கள் உழைக்கிற காசிலே அவர்கள் வீடுகளை கட்டிக்கொள்வார்கள். எனவே சீரான பொருளாதாரம், சீரான நாடாக இந்த நாட்டை அமைத்து ஜனாதிபதி அவர்கள் கொண்டு போகணும்ன்றதுக்காக வேண்டிதான் எல்லோருமே வாக்களித்தார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற மக்களும் வாக்களித்த காரணம் என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி அவர்களுக்கு பெரும்பான்மை கிடைக்காவிட்டால் இந்த சீட்டுகளை கொண்டு போய் அவரோட சேர்த்து அவருக்கு பெரும்பான்மை கொடுக்கணும்ன்ற ஒரு எண்ணத்தோடு தான் அவர்களும் போட்டார்கள். இடையில இருக்கிற இந்த சோசியல் மீடியாவில் பேர் வாங்கணும், சோசியல் மீடியாவில் வியூஸ் லைக் வாங்கணும் அப்படின்னு எண்ணக்கூடிய இந்த இந்த இடையில இருக்கிற ஒரு சில கூட்டம் தான் மட்டு நகர் தான் தேசப்பற்றுடையவர்கள், ஆஹ் வடமாகாணத்தில் இருக்கிறவங்களாம் தேசப்பற்று இல்லை அப்படின்ற மாதிரி கேவலமான ஒரு விஷயம் கொமெண்ட் எல்லாம் கேவலமான இந்த போஸ்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. தயவு செய்து நிப்பாட்டுங்க மலேசியா, தயவு செய்து நிப்பாட்டுங்க. வடமாகாணமாக இருக்கலாம், கிழக்கு மாகாணம் இருக்கலாம், இல்ல சிங் தென் மாகாணத்தில் இருக்கக்கூடிய சிங்களவர்களாக இருக்கலாம். இந்த முறை எல்லோரும் யோசித்தது மனிதத்தை, அவ்வளவுதான். மற்றும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.